Hi dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம my girlfriend is a gumiho இந்த ட்ராமாவை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? என்ன தான் லைக் போடுங்க லைக் போடுங்கன்னு சொன்னாலும் ஒருத்தர் கூட ஒரு லைக் போட மாட்டீங்க இல்லை, என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன பார்ட்டில் ஹீரோவும் கிருஷ்ணனும் ஆன்டிமாவை பற்றி பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போது ஹீரோவும் எங்கள் ஆன்டிமாக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு சொல்லியிருந்திருப்பான். அப்போது கிருஷ்ணன் ரொம்பவே ஷாக் ஆயிருப்பார். ஸோ இப்போ கட் பண்ணால் இப்போ ஆன்டிமாவை காட்டுறாங்க. ஆன்டிமா இப்போ அழுதுகிட்டே கார் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐயோ போயா வயசான வாசர் வாயா, என்னை பார்த்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டியா, நீயும் உன் மூஞ்சியும் உன் சட்டையும் அதை விட கேவலமான உன்னோட பார்வையும் அதையே நான் அப்படி நினச்சதே இல்லையா வெண்ண, நீ ஸ்டைலுன்னு நினச்சிட்டு பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு பார்க்கும்போதே வாந்தி வர மாதிரி இருக்கும் தெரியுமாயா, டபரா செட்டு மண்டையா, என்ன போய் இப்படி சொல்லிட்டியா டப்பாத்தலையா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் கிருஷ்ணனும் ஆன்டிமா குடிச்சிட்டு வச்ச காஃபி கப்பை கையில் எடுத்து வச்சுட்டு, தவறான புரிதல்னால நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆன்டிமா குடிச்சிட்டு வச்ச காஃபி கப்பு மேலே இருக்கிற லிப்ஸ்டிக் கரையை பார்த்து பேசிட்டு இருக்காரு. எங்க ஹீரோவும் அந்த ஷம்ஷன் பாட்டி இருக்கிற கோவிலுக்கு கால் பண்ணி காணாம போன நரி திரும்ப வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு அவங்களும் இல்லப்பா அப்படின்னு சொன்னதும், அப்படியா, அப்போ அவ எங்கதான் போயிருப்பா, ஏ தப்பு பண்ணிட்டியே பரட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் ஹீரோக்கு ஹீரோயின் ஒரு நாள் அனுப்பின வாய்ஸ் மெசேஜ் ஞாபகம் வருது. உடனே போனை எடுத்து அது எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கான். இப்போ எங்க ஹீரோயின் கூட டோக்கனுக்கு சண்டை போட்ட அந்த லேடியை காட்டுறாங்க. அவங்க பக்கத்து வீட்டு பரிமளா யார் கூட தொடர்புல இருக்கான்ற கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு கால் வருது. அங்கேயே தான் ஹீரோயினும் நிக்கிறா. இந்த லேடியை பார்த்ததும் ஹாய் அப்படின்னு கை காட்டுறா. உடனே இந்த லேடியும் அன்னைக்கு நம்ம கையை உடைச்சவ இன்னைக்கு நமக்கே கை காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க. கட் பண்ணா எங்க ஹீரோயின் அவளோட ஒன்பது டோக்கனையும் எடுக்கிறதுக்காக இவங்க முன்னாடி தங்கியிருந்த அந்த இடத்துக்கு வந்திருக்கா. இந்த டோக்கன் எல்லாம் உனக்கு எடுக்கவே இல்லையா, அவனுக்கு நாம இல்லாததுனால அந்த டோக்கன் தேவைப்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கா. நான் உண்மையாவே உன்னை ரொம்பவே மிஸ் பண்றேன், உனக்கு ஒண்ணு தெரியுமாடா, ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு விஷயத்தை என்னால பார்க்கவும் முடியும் கேட்கவும் முடியும். ஆனா என்னைக்கு அப்படி இல்லாம போகுதோ அன்னைக்கு நீ என்னை விட்டு ரொம்பவே தூரமா போயிட்டேன்னு அர்த்தம். உனக்கு இன்னொன்னு தெரியுமாவும், நான் இந்த உலகத்துக்கு வந்த இத்தனை வருஷத்துல இத்தனை நாள்ல என்னுடைய இதயம் இப்படி யாருக்காகவும் துடிச்சதே இல்லை. ஆனா உனக்காக என்னுடைய இதயம் இன்னும் துடிச்சிட்டு இருக்கு. உன்னை பார்க்கணும்னு துடிச்சிட்டு இருக்கு. நான் உன்னை எப்போ பார்ப்பேன்னு எனக்கு இருக்கு. நீ எப்போ வருவேன்னு நான் காத்துட்டு இருக்கேன். உன்னை நான் ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு இருக்கேன். உன் I miss you அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின். ஹீரோயின் இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஹீரோ ஹீரோயின் இருக்கிற இடத்த நோக்கி தான் வேகமா வந்துட்டு இருக்கான். அதை ஹீரோயின் ஃபீல் பண்றா. அவன் வந்துட்டான், என்கிட்ட தான் வந்துட்டு இருக்கான், என்ன நோக்கி தான் வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின். ஹீரோவும் வேக வேகமா ஹீரோயின் இருக்கிற இடத்துக்கு தான் ஓடி வரான். ஒரு வழியா ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டு நின்றுட்டு இருக்காங்க.
அப்போ ஹீரோயினும் நீ என்ன தேடி தான் இங்க வந்தியா ஊங்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு ஹீரோவும் ஆமா நான் உன்னை தேடி தான் வந்தேன், அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், நல்ல வேளை நீ கிடைச்சிட்ட, அம்மா நீ எங்க போயிட்ட அப்படின்னு ஹீரோ கேட்கிறான். அதுக்கு ஹீரோயினும் எதுவுமே சொல்லாம ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. கட் பண்ணா இங்க இந்த டாக்டரை காட்டுறாங்க. அவரு கடைக்கு போயிட்டு ஹீரோயினுக்காக மீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. ம் இப்போ இதை எப்படி சமைக்கிறது, எப்படி சமைச்சா அவளுக்கு பிடிக்கும்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க இவர் எப்படி ஹீரோயினுக்காக சமையல் பண்ணிட்டு இருக்க, அங்க ஹீரோயின் ஹீரோ கூட உட்காந்துருந்து நல்லா சோடா குடிச்சிட்டு இருக்கா. அப்போ ஹீரோவும் நீ இல்லாம போனதுனால நான் எவ்வளவு வருத்தப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா, நீ இல்லைன்னதும் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், நீ என்னை விட்டுட்டு ஒரேடியா போயிட்டியோன்னு நான் பயந்தே போயிட்டேன், நல்ல வேளை நீ வந்துட்ட அப்படின்னு வாய்க்கு வரதெல்லாம் அளந்து விட்டுட்டு இருக்கான். உடனே ஹீரோயினும் நீ சிரிச்சுட்டே இங்க இருந்து போனதை நான் பார்த்தேன், என்கிட்டே உருட்டாத அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஹீரோவும் உடனே அமைதியாகிட்டு ஆ நீ இதையும் பார்த்துட்டியா, ஆமா உண்மையாவே நான் அப்படிதான் இருந்தேன், நீ முதல்ல போனதுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, அதனால நானும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன், ஆனா போக போக தான் எனக்குள்ள எதையோ இழந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு, அதனால நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோயினும் அப்போ நான் காணாம போனதுனால நீ ரொம்பவே எம்டியா ஃபீல் பண்ணியா உங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கேட்டதும் ஆமா இன்னும் எப்படி ஃபீல் பண்ணுவேன், இங்க பாரு நமக்குள்ள இருக்கிறது என்ன ரிலேஷன்ஷிப்னு எனக்கு தெரியல, அதுலயும் உன்னுடைய அந்த விலை மதிப்புள்ள அதிசயமணி என்கிட்ட தானே இருந்துச்சு, அப்புறம் தான் நீயும் போயிட்டா என்கிட்ட இருந்த அந்த மணியும் போயிடுச்சு, அப்புறம் நான் ரொம்பவே எம்டியா ஆன மாதிரி ஃபீல் பண்ணேன், அப்பதான் நீ எனக்கு எவ்வளவு முக்கியம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ எனக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா, நீ இருந்தால் தான் நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்க முடியுன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதே மாதிரி உன்னுடைய அதிசயமணியும் என் கூடவே இருக்கணும், நீயும் என் கூடவே இருக்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோயினும் உண்மையை தான் சொல்றியாவும், உனக்கு ஒன்று தெரியுமா, நான் கூட உன்னை உண்மையாவே நிறைய மிஸ் பண்ணேன், உன்னை நிஜமாவே பார்க்கணும்னு நான் ஏங்குனேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் அப்படியா நீயும் நிஜமா தான் சொல்றியா, அப்ப நம்ம பழையபடி இருக்கலாமா, அப்புறம் உன்னுடைய அதிசயமணி என்கிட்ட இருக்கும்ல அப்படின்னு ஹீரோ கேட்கறான். இந்த ஹீரோ பயலுக்கு ஹீரோயினோட அதிசயமணி மேலதான் கண்ணு. இது தெரியாத ஹீரோயினும் நீ ஆசைப்பட்டனா கண்டிப்பா நாம ஒன்னாவே இருக்கலாம் ஓங்க் அப்படின்னு சொல்லிடுறா. அப்புறம் அவங்க ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப் சின்னமான ஹொய் ஹொய்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோவும் மிகோ இந்தா இந்த சோடாவை குடி, உனக்கு இந்த சோடா ரொம்பவே பிடிக்கும்ல, இந்தா இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கொடுக்குறான். அப்போ ஹீரோயினும் ஹீரோ ஏற்கனவே ஒரு நாள் இங்க வரும்போது ஹீரோயினுக்கு கொண்டு வந்த சோடா இருக்கும், அதை எடுத்து குடிக்க போறா. உடனே ஹீரோவும் ஐயய்ய அதெல்லாம் அன்னைக்கு உனக்காக கொண்டு வந்தது, அதுல கூலிங்கே இருக்காது, இந்த இதை குடி, இது ரொம்பவே ஜில்லுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். அதை வாங்கிட்டு ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷம், எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், நீ எனக்காக தான் இதை வாங்கிட்டு வந்தியா, நீ எனக்காக தான் இதை வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும் ஆமா எனக்கு என்னவோ தெரியல, திடீர்னு உன் ஞாபகம் வந்தது, நீ திடீர்னு இங்கதான் வந்திருப்பியோன்னு தோணுச்சு, அதனாலதான் இந்த சோடாவெல்லாம் வாங்கிட்டு வேகமா வந்தேன், பார்த்தா நீ இங்கதான் இருந்த அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோ சொல்றதை கேட்ட ஹீரோயின் அளவில்லா சந்தோஷத்துக்கு போயிடுறா. அப்போ நீ என்ன உண்மையாவே மிஸ் பண்ணிருக்கல்ல உங், என்ன நீ நிறையவே தேடி இருக்க, எனக்கு இதை நினைக்க நினைக்க ரொம்பவே ஹாப்பியா இருக்கு, நீ தினமும் என்ன தேடி இங்கதான் வருவியா அப்படின்னு கேட்ட.
ஆமா, சும்மா அப்பப்ப வந்து பார்ப்பேன், நீங்க வந்திருக்கியா இல்லையான்னு. ஒருத்தர் எங்கிருந்து காணாம போயிருக்காங்களோ அங்க வந்து நம்ம அப்பப்போ பார்த்தோம்னா என்னைக்காவது ஒரு நாள் அவங்க கிடைப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அந்த மாதிரி தான் நானும் அப்பப்ப வருவேன். ஆனா நீ தான் வரவே மாட்ட. ஆனா நீ காணாம போனப்போ நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். நீ உண்மையாவே மறைஞ்சு போயிட்டியோன்னு நினைச்சிட்டேன். உன்னை திரும்ப பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ திரும்பி இங்க வருவேன்னு எனக்கு தெரியாது. எது எப்படியோ உன் கூட இருந்து இன்னைக்கு நான் சோடா குடிச்சிட்டேன், இதுவே எனக்கு மறக்க முடியாத நினைவா இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோயினும் அப்போ நீ என் கூடவே இருந்துட்டியா, உன் என்னோட அதிசயமணி உன்கிட்ட இருந்தா நீ என் கூடவே இருப்பல்ல, நாம எப்பவும் ஒன்னாவே இருக்கலாம்ல, உனக்கு ஓகே தானே அப்படின்னு ஹீரோயின் கேட்ட உடனே ஹீரோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டுதான், சீக்கிரமா அந்த அதிசயமணியை என்கிட்ட கொடு, அது இல்லாம நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், அந்த மணி இல்லாததுனால என் உடம்புல அங்கங்க வலிக்குது, நான் கான்பிடென்ட்டாவே இல்லை, அதனால இப்பவே அந்த மணியை என்கிட்ட கொடுத்துடு அப்படி அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்படி ஹீரோ அவசரமா கேட்டுட்டு இருக்கும்போதுதான் ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அதான் அவளுடைய மணியை தான் டாக்டர் எடுத்துட்டார்ல, அந்த விஷயம் ஞாபகம் வருது. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த மணி தான் இப்போ என்கிட்ட இல்லையே அப்படின்னு ஹீரோயின் சொல்றான். இதை கேட்ட ஹீரோவும் என்னடி சொல்ற அப்படின்னு வாயை பொளந்து ஷாக் ஆயிட்டு நின்றுட்டு இருக்கான். கட் பண்ணா இப்ப டாக்டரை காட்டுறாங்க. அவரும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஹீரோயினை பத்தி நினைச்சிட்டு இருக்காரு. எங்க ஹீரோவும் அதை ஏண்டி தொலைச்ச, அதை எங்கடி போட்ட, அது எவ்வளவு விலை மதிப்பு இல்லாத பொருள்னு தெரியுமா அப்படின்னு ஹீரோயினை பிடிச்சி கத்திட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோயினும் சரி சரி பதறாத, அது எங்க இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் ஓடி போயிட்டு சீக்கிரமா போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னதும் உடனே ஹீரோ சரி சரி போய் எடுத்துட்டு வா, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா, நான் வேணா உன் கூடவே வரவா, நீ பார்த்து போயிட்டு வந்துடுவியா அப்படின்னு ஹீரோ கேட்கறான். அதுக்கு ஹீரோயினும் வேண்டாம் வேண்டாம் நீ இங்கேயே இரு, நான் இப்படி போயிட்டு அப்படி வந்துருவேன், நான் ரொம்ப ஸ்பீடா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து ஓடிடுறா. சரின்னு ஹீரோவும் டாட்டா காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தா ஹீரோயின் கண்ணு கட்டுற தூரத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கா. என்ன இவ இந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கா, இவ சொன்ன மாதிரி இவ ரொம்பவே ஃபாஸ்ட் தான். ஹம் ஒரு மணிக்காக நாய் படாத பாடுபட வேண்டியதா இருக்குப்பா, ச்சே. சரி நாம சீக்கிரமா போய் அவ வர்றதுக்குள்ள நம்மளுடைய லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனுடைய லக்கேஜ் எடுக்கிறதுக்காக தாத்தா வீட்டுக்கு போறான். இப்போ இங்க இந்த டாக்டரும் இவளுக்காக சமைச்சதெல்லாம் இப்படி ஆறி போயிடுச்சே, சரி அவ வந்த பிறகு அதையே ஓன்ல வச்சு சூடு பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் என் வாழ்நாள்ல இப்பதான் ஒருத்தருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்நேரம் அங்க ஹீரோயின் வந்துட்டுறா. ஏ உனக்கு ஒண்ணு தெரியுமா, உனக்கு திரும்ப வந்துட்டான், அவன் திரும்ப என்கிட்டயே வந்துட்டான், நாங்க மறுபடியும் ஒன்னாவே இருக்க போறோம், பழைய மாதிரியே இருக்கலாம்னு சொல்லிட்டான் அவன் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின். இதை கேட்ட டாக்டரோட முகமே மாறிடுது. கட் பண்ணா ஹீரோவை கட்டுறாங்க. ஹீரோ அவனோட தாத்தா வீட்டுல இருந்து அவசர அவசரமா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கான். அப்ப தாத்தாவும் டே பேர புள்ள எங்க போறதுக்காகடா இவ்வளவு அவசர அவசரமா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க, எங்கேயாச்சும் தங்க போறியா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஹீரோவும் படத்துல நடிக்க பிராக்டிஸ் பண்ணணும்ல தாத்தா, அதான் கிளம்பிட்டு இருக்கேன், எப்படியும் நான் வர ஒரு வாரம் இல்ல ஒரு மாசம் ஆகலாம், அது வரை நீங்க எந்த தொந்தரவும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். உடனே தாத்தாவும் தொந்தரவுலாம் இல்லப்பா, நீ நல்லபடியா பிராக்டிஸ் பண்ணு, நீ எது பண்ணுனாலும் எனக்கு சந்தோஷம்தான், அதுவும் நீ எல்லாமே அந்த பொண்ணுக்காக தானே பண்ற, எப்படியோ நீ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டல, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹீரோவும் ஆமா தாத்தா கஷ்டப்பட்டு நடிக்க போறேன், நிறைய சம்பாதிக்க போகிறேன், நீங்க வேணும்னா பாருங்க, நான் சீக்கிரமா என்னுடைய ரத்தத்தை சிந்தி எலும்பை உடைச்சு நல்லா நடிப்பேன் அப்படின்னு சொன்னதும் அடைச்சா கரும முடிச்சவன நல்லா நடிப்பேன்னு சொல்லு, அது என்ன எலும்பை உடைப்பேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தாத்தா திட்டிட்டு இருக்காரு. உடனே ஹீரோவும் சரி தாத்தா நான் நல்லா பண்றேன், ஒழுங்கா உங்க பேரை நான் காப்பாத்துறேன், உங்க பேரன்றதை நான் ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரின்னு ரெண்டு பேரும் கீழே வராங்க. அப்போ ஆன்டிமா பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருந்தா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தாத்தாவும் ஏமா இதோ இவனை அந்த ஆக்ஷன் ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு வரியாமா, அவன் லக்கேஜ் ரொம்பவே வெயிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஆன்டிமா ரொம்பவே கோவமா, இல்ல நாங்களாம் போக மாட்டேன், இனிமே நாங்களாம் போக போறதும் கிடையாது, பா இனிமே நீங்க என் முன்னாடி ஆக்ஷன்ற வார்த்தையே சொல்லக்கூடாது, அதே மீறி நீங்க அப்படி சொன்னீங்கன்னா அறுத்து கிழிச்சு போடுவேன் ஆமா அறுத்து அப்படின்னு ஆன்டிமா சொன்னதும், என்னடா உங்க அத்தகாரி இப்படி சொல்றா, மறுபடியும் எவன்கிட்டயோ ஏமாத்திட்டா போலயே, எவனோ இவளுக்கு பல்பு கொடுத்துட்டான் போல அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு சிரிக்கிறாரு. உடனே ஹீரோவும் அப்ப மறுபடியும் என்னோட ஆன்டிமாக்கு கல்யாணம் ஆகாதுல்ல, சரி விடுங்க ஆன்டிமா, நான் சீக்கிரமா ஒரு ஸ்டார் ஆகிட்டு நானே வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், இல்லைன்னா அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்ல அப்படின்னு ஹீரோ சொன்னதும், என்னது அன்கம்ஃபர்டபுளா, நான் இங்க இருக்கிறது உங்களுக்கும் அன்கம்ஃபர்டபுளா இருக்குல்ல, நான் என்னை பார்த்தா மட்டும் உங்க எல்லாருக்கும் கிறுக்குச்ச மாதிரி இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டிமா ரொம்பவே கோச்சிக்கிட்டு அழுதுகிட்டே போயிடுறாங்க. உடனே தாத்தாவும் அப்படிலாம் இல்லம்மா, நீ அப்படிலாம் பேசாத, நீ தான் என் தங்கம், அது மட்டும் இல்ல ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிட்டா அறிவு வராதடா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஆன்டிமா கிண்டல் பண்ணிக்கிட்டே ஆன்டிமா கிட்ட போயிடுறாரு. அப்பதான் ஹீரோக்கு ஒரு மெசேஜ் வருது. அது அந்த சீனியர் பொண்ணு தான் பண்ணியிருக்கா. உங் இன்னைக்கு நைட்டு நம்ம டின்னருக்கு போகலாம், மறந்துடாத, சீக்கிரமா வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் பொண்ணு மெசேஜ் பண்ணியிருக்கா. அதே ஹீரோ பார்த்துட்டு ஐயோ இது வேறையா அப்படின்னு ஷாக் ஆயிட்டு இருக்கான். கட் பண்ணா இங்க சீனியர் பொண்ணை காட்டுறாங்க. இவ ஒருத்தர்கிட்ட ஹீரோவை பத்தி பேசிட்டு இருக்கா. அப்போ அவங்களும் நான் அந்த பையனை பார்த்தேன், அவன் ரொம்பவே அழகா இருக்கான், கண்டிப்பா ஒரு நாள் அவன் டாப்ல வருவான் பாரு. ஆமா நீங்க ரெண்டு பேரும் உங்க ஸ்கூலுக்கு லீவ் போட்டு தான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா, இப்படி பண்ணா காலேஜ் டைம்ல பிரச்சனை வராதா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இவளும் அப்படிலாம் ஆகாது, நான் சும்மா இதெல்லாம் டைம் பாஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நேரத்துல நான் லூசு மாதிரி ஏதாச்சும் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே அந்த லேடியும் ம் ஆமா எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும், நீ எதுக்கு அந்த பையனை டேட் பண்ணிட்டு இருக்கேன்னு கூட எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அங்க கிரஷ்மேன் வந்துட்டு இருக்காரு. அதை இந்த சீனியர் பொண்ணு பார்த்துட்டு சரி சரி நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கலட்டி விட்டுட்டு கிரஷ்மேன் கிட்ட போயிட்டு பேசுறா. வணக்கம் டைரக்டர் சார், நீங்க இப்ப எங்கேயாவது வெளியே போறீங்களா அப்படின்னு கேட்டதும் நானும் எங்க அப்பாவும் ஷாப்பிங் போறோம் அப்படின்னு அந்த கிரஷ் பொண்ணு சொல்றா. உடனே அந்த கிரஷ்மேனும் நீயே ஷாப்பிங் போய்க்கோ, ஏமா நீயே தனியா போறதுக்கு பேர் தான் ஷாப்பிங், எனக்கு நிறைய வேலை இருக்கு, எனக்கு இங்க ரொம்ப சூடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுறாரு. உடனே இந்த சீனியர் பொண்ணும் ச்சே என்ன இந்த ஆளு நம்மளை கண்டுக்காம போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிட்டு அப்போ நீ வா நாம ஷாப்பிங் போலாம், நான் ஹீரோக்காக செலிப்ரேஷனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்க போறேன், நீயும் வரியா அப்படின்னு சொல்லி கிரஷ் பொண்ணு கூப்பிடுறா. உடனே அவளும் என்ன சொல்ற, ஹீரோக்காக கிஃப்டா, அவன் உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா, உனக்கு ஒண்ணு தெரியுமா, அவனுக்கு அடிபட்டுருச்சு, அதனால அவன் மூவில நடிக்க மாட்டான், அவனால முடியாது, ஆனா அவன் இதை பத்தி உன்கிட்ட சொல்லவே இல்லையா, உன்கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட சீனியர் பொண்ணும் ஐயோ அவனுக்கு என்னாச்சு, ரொம்ப அடிபட்டுருச்சா ஐயோ அப்படின்னு கேட்பான்னு பார்த்தா ஐயோ என்ன சொல்ற, அவனால மூவில நடிக்க முடியாதா, நீ உண்மையா தான் சொல்றியா அப்படின்னு மூவியை பத்தி கேட்டுட்டு இருக்கு இந்த மூதேவி. ரொம்பவே ஷாக் ஆயிட்டு இருக்கா. கட் பண்ணா எங்க ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ இப்போ ஒரு கடைக்கு போயிட்டு சீக்கிரமா எனக்கு ஒரு கபுள் ரிங் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அப்போ அந்த கடையில வேலை பாக்குறவங்களும் என்னப்பா நீ இப்படி பறக்கிறத பார்த்தா ரொம்ப அவசரமா இருக்கு போலயே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோவும் ஆமா நான் சீக்கிரமா போய் ஒருத்தவங்களோட ஹார்ட்ல இடம் பிடிக்க போறேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கான். சரின்னு ரிங்கை வாங்கிட்டு ஹீரோ நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்க பொம்மை கடையை பாக்குறான். அதுல சிக்கன் லெக் பீஸ் மாதிரியே ஒரு பொம்மை இருக்கு. அதை ஹீரோ பார்த்துட்டு ஆஹா இதை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கே, இதை ஹீரோனுக்கு வாங்கி கொடுத்தா அவ ரொம்பவே சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிக்கன் பொம்மையும் வாங்கிக்கிறான். அப்போ ஹீரோக்கு சீனியர் பொண்ணு கிட்ட இருந்து கால் வருது. கட் பண்ணா ஹீரோ இப்போ சீனியர் பொண்ணு கூட காஃபி ஷாப்ல உட்காந்துருக்கான். என்ன சீனியர் அம்மா, எதுக்காக என்ன வர சொன்னீங்க, இது முக்கியமான விஷயமா பேசணுமா அப்படின்னு ஹீரோ கேட்டதும் ஆமா ரொம்பவே முக்கியமான விஷயம் தான் அம்மா, உன்னால அந்த படத்துல நடிக்க முடியாதாமே, உனக்கு வேற அடிபட்டுருச்சாமே அப்படின்னு சீனியர் பொண்ணு கோவமா கேக்குறா. ஆமா சீனியர் அம்மா அடிபட்டுச்சுதான், ஆனா இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன், இப்போ நான் நல்லா தான் இருக்கேன். அது மட்டும் இல்ல நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வாங்கி வச்சிருந்த ரிங் எடுக்கும்போது இங்க பாரு சும்மா நீ எதையும் சொல்லி சமாளிக்காத, உன்னதான் டாக்டர் அந்த படத்துல நடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாராமே, எதுக்காக இன்னமும் என்கிட்ட இதை மறைச்சிட்டு இருக்க, எதுவா இருந்தாலும் நீ என்கிட்ட தானே முதல்ல சொல்லணும், இதெல்லாம் தெரியாம உன்னை அந்த ஏஜென்சில வேற நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுட்டேன், இப்போ உன்னால மூவில நடிக்க முடியலன்னா அவங்க என்ன எப்படி பார்ப்பாங்க, உனக்கும் எனக்கும் நடுவுல ஏதோ இருக்குன்னு என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி மூச்சுன்னு ரொம்ப கோவமா திட்டிட்டு இருக்கா இந்த சீனியர் பொண்ணு. உடனே ஹீரோ ரொம்பவே பாவமா இங்க பாருங்க சீனியரம்மா, நீங்க உண்மை என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் நானா இது வரைக்கும் உங்ககிட்ட நான் தான் உங்க பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி மத்தவங்க கிட்ட சொல்ல சொல்லி கேட்டதே இல்லை, மத்தவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க சொல்லியும் நான் கேட்கல, அதே மாதிரி அந்த ஏஜென்சிலையும் என்ன அறிமுகப்படுத்தி வைங்கன்னு சொல்லி நான் கேட்டதே இல்லை, அதனால நீங்க இப்போ எதையும் நினைச்சு கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஆசையா வாங்கி வச்சிருந்த ரிங்கை கொடுக்காமலேயே விட்டுறான். கட் பண்ண ஹீரோ ரொம்ப சோகமா வீட்டுக்கு வந்துட்டா. அப்புறம் அந்த கிஃப்ட் பாக்ஸை கையில வச்சு பார்த்துட்டு நான் சீனியர் அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனா அவங்க எனக்கே பெரிய சர்ப்ரைஸை கொடுத்துட்டாங்க அப்படின்னு பாவமா சொல்லிட்டு இருக்கான். இப்போ இங்க ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் இப்போ அவளுடைய அதிசய மணியையும் அந்த ரத்த பாட்டிலையும் எடுத்துட்டா. அப்போ டாக்டரும் அப்போ நீ இங்க இருந்து போக தான் போறியா அப்படின்னா நீ ஏற்கனவே முடிவு பண்ணிட்ட அப்படிதானே, இப்போ கொஞ்ச நேரம் யோசிப்பான்னு நினைச்சேன், நீ இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அவனை நீ ரொம்பவே நம்புற போல, அவன் அவ்வளவு நம்பிக்கையான ஆளா இருக்கணும்னு அவசியமே இல்லையே, இப்போ நீ அவன்கிட்ட அதிசயமணியை கொடுத்தா அவன் மட்டும் உன் கூடவே தான் இருப்பானா, நூறு நாள் வெயிட் பண்ணிட்டு அவன் வேற பொண்ணு கூட போயிட்டானா நீ என்ன பண்ணுவ, ஒருவேளை அந்த மணி கொண்டுட்டு அவன் வேற எங்கேயாச்சும் ஓடி போயிட்டானா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டதும் எனக்கு அவனை பத்தி நல்லாவே தெரியும், நான் அவனை ரொம்பவே நம்புறேன், எனக்கு அவன் மேல நிறையவே நம்பிக்கை இருக்கு, அவன் என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டான் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு அந்த டாக்டரும் உன்னை பார்க்கும்போது எனக்கு அந்த கில்டால் ஞாபகம் தான் வருது, அவளும் இப்படிதான் உன்ன மாதிரியே பேசிட்டு இருந்தா, அவ கூட உன்ன மாதிரியே ஒரு மனுஷனை தான் விரும்பினா, அந்த பையனுக்காக தான் மனுஷியாவே மாறணும்னு ஆசைப்பட்டா, மனுஷியாவும் மாறினா. ஆனா அவ ஆசைப்பட்ட பையன் அவளை ஒரு நாள் அம்போன்னு விட்டுட்டு ஓடிட்டான். உனக்கு கூட அந்த மாதிரி தான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் சொல்றதை கேளு, இதெல்லாம் நீ தேவையில்லாம பண்ணாத. உனக்கு உண்மையாவே அந்த அதிசயமணி தேவையே இல்லையா அப்படின்னு கேக்குறாரு டாக்டரு. உடனே ஹீரோயினும் ஆமா அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுறா. பாவம் அந்த டாக்டரும் இவ்வளவு நேரமா இவ மண்டைய கழுவணும்னு நினைச்சது வேஸ்டா போச்சே அப்படின்னு நினைச்சிட்டு இவ திருந்தவே மாட்டா, இவ திருந்தவே மாட்டா அப்படின்னு ஷாக்கா பாத்துட்டு இருக்காரு. இப்போ டாக்டரும் ஹீரோயின் கிட்ட, சரி நீ முடிவு பண்ணிட்ட, இனிமே நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, அதனால நீ போயிட்டு வா, நான் உன்னை புடிச்சு வைக்க மாட்டேன். ஆனா இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட சொல்ல போறேன், நீ அதை கேட்டுதான் ஆகணும், அப்பதான் உனக்கு நல்லது. நீ ஒரு மனுஷியா மாறுறதை பத்தி அந்த பையன்கிட்ட சொல்லாத, நீ அதையும் மீறி அவன்கிட்ட சொன்னா அவன் உன்னை ஈஸியா ஏமாத்திட்டு ஓடிடுவான். அதனால நீ அவன்கிட்ட இதை பத்தி பேசவே பேசாத, அவனுக்கு உன் மேல கொஞ்சமாச்சும் பயம் இருக்கணும், அப்பதான் அவன் உன்னை ஏமாத்தவே மாட்டான், புரியுதா? அதுலயும் நீ என்னோட ரத்தத்தை குடிச்சதும் கொஞ்சம் கொஞ்சமா நீ சாக ஆரம்பிச்சிருவ, உன்னுடைய அதிசயமணியும் ஒரு நாள் வெடிச்சிடும், அப்புறம் நீ முழுசா செத்து போயிடுவ, மனுஷியா மாறிடுவ, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஹீரோயினும் ஆஹ் எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கட் பண்ண இங்க ஹீரோவை கட்டுறாங்க. ஹீரோ இப்போ ஹீரோயினுக்காக வாங்கின சிக்கன் பொம்மையை கையில வச்சுட்டு, என்னாச்சு இவ்வளவு நேரம் ஆகி மீகோ வரவே இல்லை, ஒருவேளை அவ மறுபடியும் மறைஞ்சு போயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அங்க ஹீரோயின் உட்காந்துட்டு இருக்கா. உடனே ஹீரோவும், ஏ மீகோ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நீ எப்போ இங்க வந்த, வந்தவ உள்ள வராம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, ஆமா அது என்ன கையில பாட்டில் அப்படின்னு கேட்டதும், உம் நீ வந்துட்டியா, உம் இங்க பாரு நான் என்னுடைய அதிசய மணியை எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையில கொடுக்குறா ஹீரோயின். ஹீரோ அதை வாங்கி பார்த்துட்டு, ஓ இதுதான் உன்னுடைய அதிசய மணியா, இதுதான் எனக்குள்ள இருந்துச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோயினும் ஆமா இதுதான், நீ இதை பத்திரமா பாத்துக்கோ, உனக்கு இதை பத்தி எல்லாமே நல்லா தெரியும்ல, இதை நீயே வச்சுக்கோ, இதை நீ வச்சிருக்கும் போது நீ என்னை விட்டு தூரமா போகவே கூடாது, என் கூடவே தான் இருக்கணும், அதே மாதிரி இந்த மணியோட எனர்ஜியை மத்த பொண்ணுங்க கூட நீ ஷேர் பண்ணிக்கவே கூடாது, புரியுதா அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், ஆஹ் எனக்கு நல்லாவே புரியுது மிகோ, உன்னுடைய மணியவே நீ எனக்கு கொடுக்கும்போது நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இனிக்கு இனிக்கு பேசிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினும் அப்ப சரி இதை நீயே வச்சுக்கோ, உனக்கு வேணும்னா உன்னால முடிஞ்ச நூறு நாளைக்கு கூட இதை நீயே வச்சுக்கலாம், வச்சுக்குவியா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், என்னடி சொல்ற, நூறு நாளா, நூறு நாள் வரை இதை வச்சுக்கிட்டு நான் என்னடி பண்றது, அதுவும் மற்ற பொண்ணுங்க கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்ற, அப்புறம் எப்படி இதெல்லாம் என்னால வச்சுக்க முடியும், அதுவும் நூறு நாளுக்கு உன் கூட மட்டும்தான் குப்பை கொட்டணும்னு வேற சொல்ற, அது எப்படிடி முடியும், நீ என்ன என்னோட கேர்ள் ஃப்ரெண்டா, நான் உன் கூடவே ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு ஹீரோ சொன்னதும், அப்போ ஹீரோயினும் அப்போ நீ என்ன உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா வச்சுக்கோடா, எனக்கு கூட உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கணும்னு ரொம்பவே ஆசை தெரியுமா அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோ ரொம்பவே ஷாக் ஆயிடுறான். என்னடி பேச்சு பேசிட்டு இருக்க, அது எப்படி உன்னெல்லாம் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டா வச்சுக்க முடியும், நீ ஒரு நரிடி, நான் ஒரு மனுஷன் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், டேய் உங்க பாருடா, நீ தானடா சொன்ன நான் போனதுக்கு அப்புறம் நீ என்ன ரொம்பவே மிஸ் பண்ணேன்னு, நான் போனதுக்கு அப்புறம் நீ ரொம்பவே எம்டியா ஃபீல் பண்ணேன்னு, என்ன ரொம்பவே மிஸ் பண்ணேன்னு சொன்ன, என்ன தேடி அலைஞ்சேன்னு சொன்னியடா, ஆனா இப்போ என்ன கேர்ள் ஃப்ரெண்டா மட்டும் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா என்ன மட்டும் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா ஏத்துக்கோ ஏன் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கெஞ்சிட்டு இருக்கா. உடனே ஹீரோவும் ரொம்பவே கோவமா, இதெல்லாம் என்னால முடியாது, என்ன ஆள விடு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வீட்டுக்குள்ள ஓடிடுறான். உடனே ஹீரோயினும் ரொம்பவே சோகமா நின்னுட்டு இருக்கா. அப்போ ஹீரோவும் ஐயோ கடவுளே, விட்டா இவன் நம்மளுக்கு கிறுக்கனாக்கிடுவா போலயே. அந்த மணிக்காக என்னென்ன பாடெல்லாம் பட வேண்டியதா இருக்கு. ஒரு நரிக்கு எப்படி என்னால பாய் ஃப்ரெண்டா இருக்க முடியும்? அவ மனசுல அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தனக்கு தானே சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஹீரோயின் வந்துடுறா. உன் உனக்கு பிடிக்கலன்னா பரவாயில்லடா, நான் இங்கிருந்து போயிடுறேன், நான் எங்கிருந்து வந்தனோ அங்கேயே திரும்ப போயிடுறேன், இந்த உலகத்தை விட்டே போயிடுறேன், உண்மையாவே நான் இங்கிருந்து போக போறேன், ஆனா கண்டிப்பா நான் திரும்ப வரவே மாட்டேன், உன்னை பாக்குறதுக்காகவும் நான் வரமாட்டேன், ஒரேடியா போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பாவமா சொல்லிட்டு இருக்கா. அப்போ ஹீரோவும் நீ நிஜமா தான் சொல்றியா, உண்மையாவே இங்கிருந்து போக போறியா அப்படின்னு கேட்டதும், ஆமா நான் இங்கிருந்து போக போறேன், நீ நல்லபடியா இருக்கணும்ல, நீ நல்லபடியா இரு, கவனமா இரு, சந்தோஷமா இரு, நான் இங்கிருந்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து கிளம்புறா. அப்போ ஹீரோவும் ஓடி வந்து, போகாத, ஒரு நிமிஷம் நெல்லு, நீ முதல்ல காணாம போகும்போது நான் நிஜமாவே உன்னை காணும்னு நிஜமாவே தேடி அலைஞ்சேன், உன்னை பார்க்கணும்னு நான் நினைச்சேன், ஆனா அது உனக்காக இல்ல, அது எல்லாமே உன்னுடைய அதிசயமணிக்காக தான், அந்த அதிசயமணிக்காகத்தான் நானும் உன்னை தேடி அலைஞ்சேன், உன்னை கண்டுபிடிக்கவும் செஞ்சேன், ஆனா இப்போ நீ எனக்கு அந்த மணியை கொடுப்பியா அப்படின்னு ஹீரோ கேட்டதும் ஹீரோயின் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா தலையாட்டுறா. உடனே ஹீரோவும் என்ன சொல்ற, உனக்கு கஷ்டமா இல்லையா, நான் இப்படி சொன்னதுனால உனக்கு வருத்தமா இல்லையா, உன்னுடைய மணிக்காகத்தான் நான் உன்னை தேடுன்னு சொன்னேனே, அதை நினைச்சு உனக்கு வருத்தமா இல்லையா அப்படின்னு ஹீரோ தயங்கிக்கிட்டே கேட்டதும், இல்ல எனக்கு வருத்தமாவே இல்லை, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு, எப்படி இருந்தாலும் நான் தானே உனக்கு தேவைப்படுறேன், அதுவும் அந்த அதிசயமணி உனக்குள்ள இருக்கும்போது நீ எனக்கு சொந்தமானவன், உன்னால என்னை விட்டு எங்கேயுமே போக முடியாது, நான் எப்பவுமே உன் கூடவே இருப்பேன், உனக்கு அந்த அதிசயமணி பிடிச்சிருக்குன்னா அதை நீயே வச்சுக்கோ, நீ அது எவ்வளவு நாள் வச்சிருக்கியோ அவ்வளவு நாளும் நான் உன் கூட தான் இருப்பேன், இது கூட எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு ஹீரோயின் வெகுளியா சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோவும் சரி இவ கேட்டுக்கிட்ட மாதிரியே அந்த அதிசயமணியை நூறு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு ஹீரோ முடிவு பண்ணிடுறான். உண்மையாவே இதை நான் நூறு நாள் மட்டும்தான் வச்சுக்கணுமா, ஏன் நூத்தி ஒரு நாள்லாம் வர வச்சுக்க கூடாதா அப்படின்னு ஹீரோ கேள்வி கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோயினும் ஆமா அதை நீ வெறும் நூறு நாள் வரதான் உன் கூடவே வச்சுக்கணும், வெறும் நூறு நாள் மட்டும்தான் அப்படின்னு ஹீரோயின் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கா. சரின்னு ஹீரோவும் சரி நாம நூறு நாள் வேலை திட்டத்துல சேர்ந்தாச்சு, இனிமே அது முடியிற வரை கண்ணை மூடிட்டு இருந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினும் ரொம்பவே சந்தோஷமா, அப்போ இனிமே நான் உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சந்தோஷமா கேட்டதும், ம் ஆமா என்னதான் நீ ஒரு பூமிகோ நிறையா இருந்தாலும் நீயும் ஒரு பெண் தானே, உனக்கும் நிறைய ஆசைகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வீட்டுக்குள்ள ஓடிடுறான். உடனே ஹீரோயினும் ஹீரோ பின்னாடியே போயிட்டு டே டே ஒரு நிமிஷம் இருடா, என்ன உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா இருக்க விடுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா ஹீரோயின் எவ்வளவு சொல்லியும் ஹீரோ கதவை திறக்கவே இல்லை, வீட்டுக்குள்ள ஓடிடுறான். உடனே ஹீரோயினும் ரொம்பவே சோகமா தனியா போய் நின்றுட்டு இருக்கும்போது ஹீரோ வீட்டுக்குள்ள இருந்து வேகமா வந்து, இங்க பாரு என்னதான் இருந்தாலும் நான் ஒரு மனுஷன் தானே, அப்ப நான் டேட் பண்றதா இருந்தா இனிமே மனுஷன் மாதிரி தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீ கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கியா அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்டுட்டு அந்த சீனியர் பொண்ணுக்காக வாங்கி வச்சிருந்த ரிங்கை ஹீரோயினுக்கு போட்டு விடுறான். உடனே ஹீரோயினுக்கு அளவில்லா சந்தோஷமாயிடுது. இந்த உலகத்திலே அவ மட்டும்தான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றா. அப்போ ஹீரோவும் இனிமே இன்னையில இருந்து நூறு நாளைக்கு நீ தான் என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டு, நான் தான் உன்னோட பாய் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினோட கையை இறுக்கமா பிடிக்கிறான். அப்போ ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அப்போ அவளுடைய ஒன்பது வாளும் வெளியில வந்துடுது.
ரொம்பவே அழகா இருக்கு அதை பார்க்கவே. ரொம்பவே சந்தோஷமா குதிச்சிட்டு இருக்கா. கட் பண்ணா இங்க டாக்டரை காட்டுறாங்க. அவரும் தனியா பேசிட்டு இருக்காரு. ஒரு மனுஷனுக்கு அவனுடைய சாவு என்னைக்குமே கொடுமையா இருக்காது. அவன் விரும்புறவங்களுடைய சாவு தான் அவனுக்கு எப்பவுமே கொடுமையா இருக்கும், நிறைய வலியையும் கொடுக்கும். அதுதான் இப்போ நடக்க போகுது. அந்த அதிசயமணியை வச்சிருக்கிற அந்த பையன் நூறு நாளுக்கு அப்புறம் என்ன ஆவான்னு அவளுக்கு தெரியாது. அப்படி அவளுக்கு தெரிஞ்சிருந்தா அவ்வளோ நம்பிக்கையோட அவ அங்க போயிருக்க மாட்டா. ஏன் இந்த முடிவையே அவ எடுத்திருக்க மாட்டா. நூறு நாளைக்கு அப்புறம் நடக்க போற கூத்தே அது வேற. அதுக்காக நானும் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவரு தானே இந்த சீரீஸோட வில்லன், அதனால ரொம்பவே வில்லத்தனமா பேசிட்டு இருக்காரு. இங்க ஹீரோவும் ஹீரோயினும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினும் அதிசயமணி இருக்கிற பாட்டிலை ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு அதை குடிக்க சொல்றா. சரின்னு ஹீரோவும் அதை குடிக்கிறான். ஹீரோயினும் டாக்டர் கொடுத்த ரத்தத்தை குடிக்கிறா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா குடிச்சிட்டு இருக்கும்போது உன்னுடைய இந்த முடிவுனால நூறு நாளுக்கு அப்புறம் சாக போறது நீயும் இல்லை உன்னுடைய அதிசயமணியும் இல்லை, அந்த பையன் தான் மீஹோ அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்காரு.